Hello friends, welcome to Enna Rusikkalam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ராகி கொழுக்கட்டை. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்தா போதும். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு செய்யும்போது உங்கள் கொழுக்கட்டை விரிசல் விடாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். நான் கடையில் உள்ள மாவு தான் எடுத்திருக்கேன். கையை எடுக்காமல் இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா அந்த மாவு வெந்து வந்துடும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. அப்படின்னா தான் மாவு கரெக்டான பக்குவத்தில் உங்களுக்கு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துடணும். இப்போ வந்து நம்ம மாவு பசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கிளறுங்க. ஒரேடியாக ஊற்றிட வேண்டாம். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். உங்களுக்கு வந்து ஒழுங்காக கொழுக்கட்டை வராது. ஒவ்வொரு பிராண்ட் மாவுக்கும் கொஞ்சம் தண்ணி முன்ன பின்ன தேவைப்படும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவே நல்லா திரண்டு வந்துடும். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நான் 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்தேன்ல, அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் கிட்ட தண்ணி மீதி தான் இருக்குது. ஒரு கிளாஸும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் எனக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ கடலைப்பருப்பை வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ஊற வச்சு செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி இப்போ இதை நல்ல ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா கூட 2 விசில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். அப்படின்னா தான் உங்கள் பூரணம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எடுத்தோன்னே நல்லா மசிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் இதை ஆற வச்சு அந்த தண்ணியோடையே சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் தருதருப்பாக இருக்கணும். ரொம்ப மையாக பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் தண்ணி வந்து ரெடி பண்ணிடலாம். நான் அரை கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் அரை கப்பளவு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரும்போது இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து தூசி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப அதே பாத்திரத்தை கழுவி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப்பளவு தேங்காய், நம்ம அரைச்ச பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கடலைப்பருப்பு பேஸ்ட் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு மொத்தம் 3/4 கப் அளவு கடலைப்பருப்பு பேஸ்ட்டு வந்துச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிண்டுனீங்க அப்படின்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா கெட்டியாக இந்த மாதிரி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாக ஆகிட வேணாம். பாருங்கள், இது ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் கூட கட்டியாயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்போ பூரண ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டையை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கைட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திரண்டு சூப்பர் சாஃப்டாக வரும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா வாசமாக கொழுக்கட்டை சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு மாவு. இப்போ இதை வந்து நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு ஷேப்பில் செய்ய போகிறேன். ஒன்று வந்து மோதக் மாதிரி செய்ய போகிறேன், இன்னொன்று வந்து நம்ம நார்மல் உருண்டையாக செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கைட்டே நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்ல ஒரு பவுல் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்கள். எந்த கீறலும் இல்லாமல் நல்லா வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம பூர்ணம் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அது உருண்டையாக உருட்டி அது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கைட்டு இந்த மாதிரி லைட்டாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒன்று போல் திரட்டி மேலே உள்ள அந்த மோதக் மாதிரி செய்கிறதுக்கு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்துடும். சப்போஸ் அங்கங்கே கிராக் இருந்துச்சுன்னா கையை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா கிராக் இல்லாமல் சூப்பராக வருங்க. சப்போஸ் அப்படியும் கிராக் வருதுன்னா லைட்டாக கையை தண்ணியில் தொட்டுட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ கொழுக்கட்டை டிசைனுக்காக ஒரு டீஸ்பூனோட பேக் சைடை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மோதக் டிசைன் கிடச்சிரும். ரொம்ப சூப்பராக ஈஸியாக பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட செஞ்சுக்கிடலாம். இப்போ அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அந்த உருண்டையாகவே வச்சு அப்படியே செய்ய போகிறேன். விரலை வச்சு இந்த மாதிரி லைட்டாக பெருவிரலை வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே உங்களுக்கு பவுல் மாதிரி சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, அதே சமயம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பூர்ணத்தை வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி உருட்டிடலாம். அவ்வளோதான். இந்த ரெண்டு விதமான ஷேப் தான் அன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு கிராக் இல்லாமல் சூப்பராக வரும். சப்போஸ் உங்களுக்கு கிராக் விழுந்துச்சுன்னா கையை லைட்டாக தண்ணியில் ஜஸ்ட்டு டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்கிற இடத்த லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அந்த கிராக் எல்லாம் மறைஞ்சு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெடிப்பு இல்லாமல் நல்ல மோல்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போனா தான் பூர்ண ஸ்டஃபிங் வந்து வெளியே வராமல் இருக்கும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி பிளேட்டில் லைட்டாக நெய் தடவியோ இல்லை வாழை இலை போட்டோ கொழுக்கட்டையை உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ராகி கொழுக்கட்டை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அவ்வளோதாங்க, செம்ம சாஃப்டான சூப்பரான ராகி கொழுக்கட்டை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா அளவுகளோட செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ராகி கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக சூப்பர் சாஃப்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களை தேடி வரும்.